எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கொண்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறையிட்டு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கண்டிப்பா அதற்கு திமுக டாட்டா காட்டிருச்சு அப்படின்னு தான் என்னால உறுதியா சொல்ல முடியும். காரணம் என்ன அப்படின்னா, பாமக தொடர்ச்சியாக மிகப்பெரிய அழுத்தங்களை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. சமீபத்துல மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து நேரடியா போய் சந்திச்சு வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் நீங்க கொடுத்தே தீரணும், அதே சமயம் தமிழகத்துல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியே தீரணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை நேரடியாக மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஸ்டாலினை சந்திச்சு சொன்னாங்க. அப்படி சொல்லியும் கூட இன்னைக்கு வரைக்கும் அதற்கான எந்த ஒரு விஷயத்தையும் தமிழக அரசு அறிவிக்கல. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் டேட்டாவை நாங்க கையில வச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு செய்தியை கூட சொல்லல, கலெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற செய்தியை கூட சொல்லாம இன்னைக்கு வரைக்கும் இழுத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்துக்கே இழுத்தடிக்கிறவங்க ஒட்டுமொத்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவாங்களா அப்படின்றத மிகப்பெரிய கேள்வியா நான் முன்வைக்க விரும்புறேன். அதே சமயம் தொடர்ச்சியாக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்தோறும் போய் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்ற கருத்தரங்க நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறாரு. என்ன பிரயோஜனம்? தமிழக அரசு அதை காதிலே வாங்கல அப்படின்றதுதான் மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, வெறும் கோடி கோடியா சம்பாரிச்சிட்டு இருக்கிற திரைப்பட நடிகர்களுக்கு ஐநூத்தி நாற்பது கோடி ரூபாயில ஒரு திரைப்பட நகரத்தை உருவாக்குறதுக்கு செலவு பண்றாங்க மக்களுடைய வரி பணத்தை. எப்படி மக்களுடைய வரி பணத்தை எடுத்து மக்கள்கிட்டயே வந்து பாத்தீங்கன்னா கோடி கோடியா வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கிற திரைப்பட நடிகர்கள் வந்து என்னவோ பிச்சைக்காரர்கள் போலவும் அவங்களுக்கு வந்து திரைப்பட நகரம் உருவாகிறதுக்கு ஐநூத்தி நாற்பது கோடி ரூபாய் செலவு பண்றாங்க தமிழக அரசு. ஆனா சமூக நீதியை காப்பாத்தணும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும், ஒவ்வொரு மக்களும் எவ்வளவு தூரம் இருக்காங்க, அவங்களுடைய கல்வி, வேலை வாய்ப்பு, அவங்களுடைய குடும்ப சூழல் எப்படி இருக்கு, அவர்களுக்கான எல்லா விஷயமும் போய் சேருதா அப்படின்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அந்த மக்களுக்கான சமூக நீதிய, அந்த மக்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு விஷயத்த மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்துட்டு இருந்தா அதையெல்லாம் காதுல வாங்காம கோடி கோடியா சம்பாதிக்கிறவனுக்கு இன்னும் கோடி கோடியா சம்பாதிக்கிறதுக்கான திரைப்பட நகரத்தை மக்களுடைய வரி பணத்துல இருந்து செய்வாங்களாம் தமிழக அரசு. ஆனா அந்த மக்களுடைய வரி பணத்தை வச்சு எப்படி அந்த மக்களுடைய வரி பணத்தை வச்சு அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துங்க அப்படின்னா அதெல்லாம் முடியாது, அதற்கெல்லாம் எங்க கிட்ட பணம் கிடையாது. வெறும் நானூறு கோடி ரூபாய் செலவுல பீகார் அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினாங்க. வெறும் முன்னூத்தி ஐம்பது கோடியில வந்து பாத்தீங்கன்னா ஒடிசா கவர்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு முன்னூத்தி ஐம்பது கோடியில வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா பண்ணிடுச்சு. எப்படி இவங்க திரைப்பட நகரம் உருவாக்குறாங்க பாருங்க. ஐநூத்தி நாற்பது கோடி ரூபாயில இருந்து நூத்தி ஐம்பது கோடி ரூபாய், இருநூறு கோடி ரூபாய் கம்மியான பட்ஜெட்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி முடிச்சுட்டாங்க சில கவர்மெண்ட் எல்லாம். இவங்களால பண்ண முடியாதான். கோடி கோடியா சம்பாதிக்கிறவனுக்கு இன்னும் கோடிகளை சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கு திரைப்பட நகரம். இங்க அன்னாடு காட்சிகளா கஷ்டப்பட்டுக்கிட்டு தன்னுடைய பிள்ளைகள் நல்ல படிப்பு படிச்சாலும் அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற சாதாரண மக்களுடைய வரிப்பணத்தை புடுங்கி தின்னுக்கிட்டு அவர்களுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மாட்டாங்களாம். இது எப்படி இருக்கு பாத்தீங்களா? இந்த சூழல்ல வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் சாத்தியமாகுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியாவே இருக்கு. கண்டிப்பா சாத்தியப்படாது. வன்னியர்களுக்கு பட்ட நாம சாத்திட்டு திமுக வன்னியருடைய ஓட்டை வந்து பாத்தீங்கன்னா வாங்கி இன்னும் பெரியதாக வந்து பண்ணிட்டு தான் இருக்க போது. வன்னியர்களும் முட்டாள்களாகவே வாழுங்க. வன்னியர்கள் முட்டாள்களாகவே இருந்து திமுக ஓட்டு போட்டு குட்டி செவர ஆவுங்க அப்படின்னு தான் என்னால சொல்ல முடியும். கண்டிப்பா சொல்ல முடியும். அவ்வளவு வருத்தமா இருக்கு. கோடி கோடியா சம்பாதிக்கிறவனுக்கு வந்து திரைப்பட நகரமா ஐநூத்தி நாற்பது கோடி ரூபாயில எப்படி இருக்கு பாருங்க. அவனா பிச்சைக்காரனுங்களா நடிகனுங்க சொல்லுங்க பாக்கலாம். கோடி கோடியா வந்து பாத்தீங்கன்னா சம்பளம் வாங்கல, கோடி கோடியா சம்பளம் வாங்கி வந்து பாத்தீங்கன்னா ஆடம்பர வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா வாழல. அவனுங்களுக்கெல்லாம் என்ன வந்து பாத்தீங்கன்னா திரைப்பட நகரம் வேண்டி கிடக்கு. அவனுக்கு சம்பாதிக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா சேர்த்து வச்சு ஒரு திரைப்பட நகரம் உருவாக்கலாமே, சொல்லுங்க பாக்கலாம். இதெல்லாம் யார் கேட்பா? பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் கேக்குது. இதையெல்லாம் யார் பேசுவா? மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான் பேசுறாங்க. ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து மாவட்டந்தோறும் வந்து கருத்தரங்கு நடத்திட்டு இருக்கிறாரு. மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தணும், கண்டிப்பா நடத்தி அந்த மக்களுக்கான சமூக நீதியை கொடுக்கணும் அப்படின்னு. யாரு காதுல வாங்குறான்? யாரு காதுல வாங்கி அதை செயல்படுத்த விரும்புறான்? எவனுமே காதுல வாங்குறது இல்லையே, சொல்லுங்க பாக்கலாம். ஆனா வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடை மட்டும் கோரிக்கை வச்சுட்டா போதும், ஒட்டுமொத்த பேரும் பொங்கிடுறானுங்க. எப்படி வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கொடுக்கலாம், வன்னியர்களுக்கு எப்படி தனி இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு மொத்த பேரும் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிடறானுங்க. எவ்வளவு கேவலமா இருக்கிறாங்க பாருங்க. உம் மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறவனுக்கு இன்னும் கோடிகளை சம்பாதிச்சு கொடுக்கறதுக்கு திரைப்பட நகரம். ஆனா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மாட்டாரா? மக்கள் தொகை கணக்கெடுப்பை கூட விடுங்க, வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் டேட்டாவை தான் உச்ச நீதிமன்றம் கொடுக்க சொல்லியிருக்கு. அந்த டேட்டாவை கலெக்ட் பண்றதுக்கு ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க. எப்படி ஒன்றரை வருஷம் ஆகுது? இன்னைக்கு வரைக்கும் கலெக்ட் பண்ணல. மூணு மாசம் ஆறு மாசம் அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா இதை வாய்தா போட்டுக்கிட்டே போயிட்டு இருக்காங்களே ஒழிய அதற்கான எந்த ஒரு முன்னெடுப்பையும் தமிழக அரசு ஸ்டெப் அவுட் பண்ணவே இல்லைன்றதுதான் இங்க நம்மளால வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்க முடிகிற ஒரு விஷயம்.
என்ன மாதிரியான அழுத்தங்கள் கொடுத்தாலும் வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா ஓட்டாண்டிகளா மாத்துறதுக்கான வேலையத்தான் ஆளும் கட்சியா இருக்கிற திமுக ரொம்ப குறியா வச்சிட்டு இருக்கு. வன்னியர்கள் இனிமேலும் விழித்து கொள்ளல, அவனுங்களுக்கு தான் போய் ஓட்டை போடுவேன் அப்படின்னா ஓட்டை போட்டு குட்டி செவராகி உக்காந்து வன்னியர்கள் கடைசி வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகளை நினைச்சு புலம்பிக்கிட்டே தான் இருக்க போறோம். சத்தியமாக வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு கிடைக்காத வரைக்கும் வன்னிய பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்துக்கே பெருமளவிற்கு போக முடியாது. இதுதான் ஊர்ஜிதம், இதுதான் உண்மை. இந்த உண்மை தன்மைய எந்த கட்சியில இருக்கிற வன்னியராவது நீங்க புரிஞ்சுக்கல அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. வன்னியர்கள் புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு நான் வெளிப்படையா சொல்லிக்க விரும்புறேன். அதே சமயம் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் சாத்தியப்படுமா அப்படின்ற கேள்வியே மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா கண்டிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இந்த நேரத்துல அறிவிக்கிறதுக்கான எந்த ஒரு சூழலும் கிடையாது. சொன்னாலும் போராட்ட களம் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அறவே கிடையாது அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். அதனால வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் நாடாளுமன்ற தேர்தலையும் வெறும் கண் துடைப்பா மட்டும்தான் போக போகுது. அந்த கண் துடைப்பை நம்பி நாமும் வாக்கு செலுத்த போறோம், மறுபடியும் ஏமாற போறோம் அப்படின்றத உறுதியாவே நான் எப்பொழுது உச்சநீதிமன்றம் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் நிராகரிப்பு செஞ்சதோ அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். அது அதன்படியே நடந்துட்டு இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அழுத்தங்களை கொடுத்தாலும் ஸ்டாலின் அரசு காதலையே வாங்கல. காதலை வாங்காம எங்க அப்பாவுக்கு நூறு கொண்டாடுறோம், எங்க அப்பாவை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஆளா நாங்க காட்டுறோம், எங்க அப்பா தான் வந்து பாத்தீங்கன்னா உன்னதமான தமிழகத்துடைய தலைவர், மக்கள் எவ்வளவு பெருசா அவதிப்பட்டா என்ன, கோடி கோடியா சம்பாதிக்கிறவனுக்கு இன்னும் கோடிகளை சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கு நான் ஐநூத்தி நாற்பது கோடியில திரைப்பட நகரத்தை உருவாக்கி கொடுக்க போறேன், அந்த திரைப்பட நகருக்கு எங்களுடைய அப்பாவுடைய பேரை வைக்க போறேன் அப்படின்ற எண்ணத்தோட யார் அப்பா வீட்டு வரி பணத்துக்கு எடுத்து யாருக்கோ செலவு பண்ணிட்டு இருக்கு தமிழக அரசு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறோம். கேள்வி கேட்கிற பாட்டாளி மக்கள் கட்சியும் ஆதரிக்க மாட்டேங்கிறன்றதுதான் இங்க உண்மையிலும் உண்மை. முக்கியமாக வன்னியர்கள் புரிந்து கொள்ளுங்கள், தெளிந்து கொள்ளுங்கள், விழிப்போட இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ஒரு வன்னியகுல சத்திரிய சமூகத்திலிருந்து ஒரு சக மனிதனாக கேட்டுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலுங்கொட்டு. அதே சமயம் இன்று திருவேற்காட்டுல சென்னை பக்கத்துல சம்புமைந்தன் அறக்கட்டளை மூலமாக வன்னியகுல சத்திரிய படித்த பிள்ளைகளுக்கு ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. அந்த விழா இன்னைக்கு நடக்குது. முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விழாவுல போயிட்டு இன்னைக்கு கலந்துக்க பாருங்க. அதே சமயம் சம்புமைந்தன் அறக்கட்டளை மூலமாக சமூகத்தோடைய நல்ல விஷயத்துக்காக விமல்வர்மன் பாடுபடுறான் அப்படின்னு நினைச்சு ஒரு விருதை கொடுக்கணும் அப்படின்ற முயற்சியை வந்து எடுத்தாங்க. அஹ் திருவேற்காடு விழாவுல என்னால போய் கலந்துக்க முடியாத ஒரு பொருளாதார சிக்கல்ல மாட்டி தவிச்சிட்டு இருக்கேன். அதனால என்னால பயணப்படணும் அப்படின்ற எண்ணம் மனசுக்குள்ள இருந்தா கூட பொருளாதாரம் எனக்கு மிகப்பெரிய சேஃபா எனக்கு லீட் பண்ணாதனுடைய விளைவாக அவ்வளவு பெரிய விஷயம் அவர்கள் முன்னெடுத்தும் கூட முதல் முறையாக விமல்வர்மனுக்கு சமூக அக்கறையோட செயல்படுறான் அப்படின்ற எண்ணத்தோட ஒரு விருது கொடுக்க போறாங்க. அந்த விருதை கூட என்னால போய் வாங்க முடியாத ஒரு சூழல்ல இன்னைக்கு சிக்கியிருக்க. அந்த செய்தியும் நம்ம மன வருத்தத்தோட இந்த காணொலியில சொல்லிக்க விரும்புறோம். வன்னியர்கள் முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா விழிப்போட இருந்துக்குங்க. நம் சமூகத்துல இருக்கிற பிள்ளைகள் நல்லபடியா படிச்சு மிகப்பெரிய அதிகாரத்துக்கு போங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் உங்களை நான் கரம் கூப்பி வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்க விரும்புற. வன்னிய பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளை அதிகாரத்துக்கு எவ்வளவு தூரம் அனுப்பணுமோ அதற்கான முயற்சியை எடுங்க அப்படின்னு எல்லா வன்னியர்கள்கிட்டையும் இந்த நாள்ல கேட்டுக்க விரும்புறேன். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.